முருகா என்று அழைத்து விட்டாலே உருகாத மனமும் உருகும் என்பதை அனைவரும் அறிவர்.
முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.
முருகனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் இயலாது என்பார்கள். இங்கு சென்று வாருங்கள், வாழ்க்கையில் வென்று வாருங்கள் என்றே சொல்லுவேன்.
வெற்றிவேல் முருகா.
ராமரும் தன் அவதார காலத்திலே விஸ்வாமித்ர மகர்ஷி அறிவுறுத்தியதாலே ஹரிபாடு சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகனை பல்வேறு நிலைகளில் தியானம் செய்து போரினில் வென்றதாகவும் வரலாறு உண்டு. இந்த மோகினிபுரம் என்று சொல்லக்கூடியது முருகப்பெருமானே அன்னையின் மடியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
அழகனிந்தன் குமரன் என்று மனமொழி கூறும்.
அங்கே குக்கே சுப்பிரமணியா கர்நாடகாவிலே உள்ளது. அங்கும் நாக வடிவத்திலே நமது முருகன் எழுந்தருளிருக்கிறான்.
கந்தனே என் முருகனே.
அனுதினமும் முருகனை நினைக்க துவங்குங்கள், வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் வந்து சேரும்.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே இன்று முருகன், முத்துக்குமரன், வடிவேலன், சண்முகன், குகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் என்றெல்லாம் புகழப்படும் அந்த முருகப்பெருமானது பேரருட்கருணையினை பற்றி பேசப்போகிறோம். முருகா என்று அழைத்து விட்டாலே உருகாத மனமும் உருகும் என்பதை அனைவரும் அறிவர். இந்த முருகனது பேரருட்கருணை ஒருவரை எப்பேற்பட்ட தோஷத்திலிருந்தும் காப்பாற்றி சந்தோஷத்தை தந்துவிடும் என்று சொல்லுவார்கள். முருகனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் இயலாது என்பார்கள். அந்த முருகன் என்பவன் தாரகாசுரனையும் சிங்கமுகனையும் சூரபத்மனையும் வென்று விடுகிறான். வென்றதும் அவன் வந்து நின்ற தலம் எது தெரியுமா? ஹரிபாடு என்று சொல்லக்கூடிய திருத்தலம் ஆலப்புழையில் உள்ளது. இந்த ஹரிபாடுவிற்கு சென்று இங்கே கூகுள் பண்ணீங்கன்னா வரும். ஹரி என்று சொல்லக்கூடிய அந்த நாராயணனே தன் முருகன் மருகன் தன் மருமகன் அவ்வாறு வென்று வந்ததை கொண்டாடி மகிழ்ந்து பாடல்கள் பாடி அகங்குளிர்ந்து பாடியதாலே அந்த இடத்திற்கு ஹரி கீதபுரம் என்றும் பெயர் உண்டு.
உங்க வாழ்க்கையிலே எத்தனையோ துன்பங்களில் இருக்கிறீர்கள். இந்த துன்பங்களுக்கு விடிவே இல்லையா, எங்களுக்கு ஒரு மாற்றம் வராதா என்று எங்கெங்கோ சென்று விட்டீர்கள். இங்கு சென்று வாருங்கள், வாழ்க்கையில் வென்று வாருங்கள் என்றே சொல்லுவேன். இந்த ஹரிபாடு என்று சொல்லக்கூடிய இடத்திலே பரசுராமரும் கிருஷ்ணரும் பல்வேறு வடிவங்களில் தினமும் வந்து துதித்து வேண்டி வணங்கி முருகனது பெருமைகளை சொல்லுவதாக வரலாறு. ராமரும் தன் அவதார காலத்திலே விஸ்வாமித்ர மகர்ஷி அறிவுறுத்தியதாலே ஹரிபாடு சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகனை, ஸ்கந்தனை, மருகனை பல்வேறு நிலைகளில் தியானம் செய்து போரினில் வென்றதாகவும் வரலாறு உண்டு. இப்பெரும் தலமான ஹரிப்பாடு கேரளாவிலே உள்ளது. எனவே கேரளாவில் உள்ளவர்கள் ஹரிப்பாடு சென்று அங்கே உள்ள முருகனை வேண்டி வணங்கி விரும்பலாம். ஐயா, நாங்கள் ஆந்திராவில் இருக்கோம், எங்களுக்கு இது போல ஒரு இடம் உண்டா என்று சொன்னால் மோகினிபுரம் என்ற ஒரு இடம் உண்டு. அங்கே மோபி தேவின்னு உங்களுக்கு கூகுள் பண்ணீங்கன்னா வரும். இந்த மோகினிபுரம் என்று சொல்லக்கூடியது முருகப்பெருமானே அன்னையின் மடியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ உலகத்துல பணிவு என்ற ஒரு குணத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டுமே என்று தியானத்தில் இருக்கும் பொழுது அவரே சனந்தனர், சனத்குமாரர் என்றெல்லாம் சனகர் என்று நான்கு மகரிஷிகளாக குழந்தைகளாக வருகிறார். வந்துவிட்டு அந்த குழந்தைகள் சரியாக உடை உடுத்தவில்லை என்பது நகைப்பதை போல சிரிக்கிறார். சிரித்து விட்டு சொல்கிறார், ஏன்னா காணப்படும் காட்சியும் முருகன், அதை செயல்படுத்த வைப்பவனும் முருகன். சொல்லிவிட்டு சொல்கிறார், அம்மா, நான் தெரியாமல் இந்த குழந்தைகளை பார்த்து சிரித்து விட்டேன். இந்த வினை தீருவதற்காக பூமியிலே நான் இந்த கிருஷ்ணா மாவட்டம்னு ஆந்திராவில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கு இந்த மொப்பு மோ மோபி தேவின்னு போட்டிங்கன்னா வரும் மோகினிபுரம். அங்கே சென்று நாக வடிவத்திலே அறுபது ஆண்டு காலம், அதாவது நம்ம க உலகியல் மக்கள் கணக்கில்லை, இது தேவர்களின் வருடம் என்று சொல்லுவார்கள். அறுபது ஆண்டு காலம் என்பது பல்வேறு கல்பங்கள் சேர்ந்தது. அத்தனை வருடங்கள் அங்கே தவத்திலே இருக்கிறார். இருக்கும் பொழுது வரும்போருக்கு ஒரு மகரிஷி வருகிறார். அகத்திய மகரிஷி வந்து கேட்கிறார், ஐயா, இவ்வாறு தவம் இருக்கிறீர்களே, இந்த தவத்தின் பொருள் என்னன்னு. உடனே சொன்னார், சாதாரண எறும்பிலிருந்து மிக பெரும் உயிரினங்களுக்கும் அடியேனே காத்தருளக்கூடிய நிலைகளை கொண்டுள்ளேன். எனவே எந்த உயிராயினும் இது சிறிய உயிர் என்று யாரும் நகைக்கக்கூடாது என்பதற்காக உணர்த்தவே நான் இந்த வடிவத்திலே இங்கே நாகமாக சர்ப்பமாக எழுந்தருளி தவம் செய்கிறேன் என்றார். இது கிருஷ்ணா மாவட்டத்திலே ஆந்திராவிலே உள்ளது.
அதே போல குக்கே சுப்பிரமணியா என்று கூகுள் செய்தாலும் வரும். அங்கே குக்கே சுப்பிரமணியா கர்நாடகாவிலே உள்ளது. அங்கும் நாக வடிவத்திலே நமது முருகன் எழுந்தருளியிருக்கிறான். எனவே வேறு மாநிலத்தில் உள்ளவர்களெல்லாம் ஐயா நாங்கள் எங்கே சென்று முருகனை தரிசிப்பது என்று கேட்கலாம். ஏன்னா இப்போ தைப்பூசம் வருகிறது. இந்த தைப்பூசம் வரக்கூடிய நிலைகளிலே, அதுவும் மலேசியாலெல்லாம் தைப்பூசம் என்றால் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். பூச நட்சத்திரத்திற்கே பெரும் சிறப்பு உண்டு. ஏனென்றால் பூச நட்சத்திரம் என்பது நமக்கு குரு உச்சம் அடையக்கூடிய ஒரு இடம். அந்த பூச நட்சத்திரம் சனீஸ்வரரின் நட்சத்திரமாக இருந்தாலும் பிரகஸ்பதியின் ஜென்ம நட்சத்திரம். இங்கே அதிதி என்று சொல்லக்கூடிய தேவர்களின் அன்னை இருக்கிறார். அப்பெரும் புகழ்பெற்ற பூச நட்சத்திரம் பசுவின் மடியை குறிக்கக்கூடியது, காமதேனுடைய மடியை குறிக்கக்கூடியது, அரச மரத்தை குறிக்கக்கூடியது. இப்பெரும் நிலைகள் கொண்ட பூச நட்சத்திரம் தை மாதத்திலே வரும்பொழுது தைப்பூசம் என்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த கொண்டாட்டங்களை இன்று முதலே இப்பொழுதே துவங்கிவிடுங்கள். அனுதினமும் முருகனை நினைக்க துவங்குங்கள். வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் வந்து சேரும். அவ்வாறு நினைப்பதற்கு அடியேனது குருநாதர் அருளிய இந்த மந்திரத்தை, இந்த காரிய சித்தி மந்திரம் என்பது அடியேனது குருநாதர் அருளியது. அனுதினமும் சொல்லி வாருங்கள். வாழ்க்கையிலே பல்வேறு நன்மைகள் பல நிலைகளில் நடப்பதை அனுபவத்திலே உணரலாம். தற்பொழுது அந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. அனுதினமும் முருகனது வழிபாட்டை துவங்குங்கள். இனி வாழ்க்கையில் உள்ள வலி நீங்கும், வழி பிறக்கும். வீட்டிலே எப்பெரும் வாஸ்து தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த தைப்பூசம் நெருங்கக்கூடிய நன்னாட்களிலே முருகனதை வழிபாட்டை செய்ய செய்ய அது விலகுவதை அனுபவத்திலே உணரலாம். ஏனென்று சொன்னால் வாஸ்து என்பது நிலத்துடன் சம்பந்தப்பட்டது. நிலத்திற்கு பௌமன் என்றும் பூமி காரகனாகவும் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்ககாரகனாகவும் இருக்கக்கூடியவன் முருகன்தான். அவனே உடலில் உள்ள அக்கினியாகவும் இருந்து எக்கணமும் நம்மை காப்பாற்றுகின்றான். உடலினிலே குருதியாக உறுதியாக நம்மை காப்பாற்றுபவனும் முருகன் தான். ஜாதகத்துல எங்க செவ்வாய் இருக்கோ அந்த இடத்துல உங்களிடம் அந்த செயலிலே ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகத்திற்கு காரணமானவனும் அந்த விவேகன் என்று சொல்லக்கூடிய முருகன் தான். எனவே இந்த தைப்பூச நன்னாள் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கேரளாவிலே ஹரிப்பாடு, நமது மோபி தேவி என்று சொல்லக்கூடிய மோகினிபுரம் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணா மாவட்டத்தில் உள்ள கோயில், அதே ஆந்திராவாக இருந்தால் இங்கே கர்நாடகாவிலே குக்கே சுப்பிரமணியா என்று ஆங்காங்கே முருகனுடைய தலங்கள் உள்ளது. தமிழ்நாட்டிலோ குன்றுதோறும் இருப்பான் குடிகொண்டிருப்பான் முருகன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒவ்வொரு ஊரிலும் முருகன் இருக்கிறார். இங்கே உங்கள் இதய குகையிலும் விற்றிருக்கிறான். அதனால தான் அவனுக்கு பெயர் குஹன் என்று பெயர். ஒவ்வொரு கணமும் உங்கள் இதய குகையிலே விற்றிருந்து உங்களை வழிநடத்துகின்றான். உங்க உடம்புல இருக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரம் என்று சொல்லக்கூடிய நாபியிடம் இருக்கக்கூடிய அந்த சக்கரம் ஜீரண சக்தி, அதையும் தருபவன் இந்த முருகப்பெருமான் தான். எனவே எல்லா நிலைகளிலும் நம்மை காக்கக்கூடியவன் இந்த வேலவன். அதனால்தான் அந்த வேல், அந்த வேல் என்று சொல்லக்கூடியது நம் உடம்பிலே உள்ள ஸ்பைனல் கார்டுன்றோம், அதையும் காட்டக்கூடியது. இந்த வேல் என்று சொல்லக்கூடியது நம் உயிரணுவின் போலவே இருக்கக்கூடியது. எனவே ஒவ்வொரு நிமிடமும் வேலவனை பற்றி விடுங்கள். வாழ்க்கையில் வெற்றி உங்களை பற்றும், வெற்றி மேல் வெற்றி இனி கிட்டும். சிவ சிவ.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.